ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமுருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த தெய்வீக இறை அருட்பகுதி 94இல் KANDHAR ALANKARAM பாடல் 93ஐ உங்களுக்கு இருவரது இசைக்குரலில் அளிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. முதலாவதாக திரு எல் வசந்தகுமார் MA அவர்களின் தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு வழங்குகிறேன்.
மண்கமழ் உந்தித் திருமால் வலம்புரி ஓசை அந்த விண்கமழ் சோலையும் வாவியும் கேட்டது. வேலெடுத்து தின்கிரி சிந்த விளையாடும் பிள்ளை திருஅறையில் கிண்கிணி ஓசை 14 உலகமும் கேட்டது.
அடுத்தபடியாக இதே பாடலை திரு பி சண்முகம் அவர்களின் தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
மண் கமழ் உந்தி திருமால் வலம்புரி ஓசை அந்த விண்கமழ் சோலையும் வாவியும் கேட்டது. மண் கமழ் உந்தி திருமால் வலம்புரி ஓசை அந்த விண்கமழ் சோலையும் வாவியும் கேட்டது. வேல் எடுத்து தின்கிரி சிந்த விளையாடும் பிள்ளை திரு அறையில் கிண்கிணி ஓசை. வேலெடுத்து தின்கிரி சிந்த விளையாடும் பிள்ளை திரு அறையில் கிண்கிணி ஓசை 14 உலகமும் கேட்டதுவே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் 93 பதிவுரை மற்றும் விளக்க உரை. மண்ணின் மணம் கமழ்கின்ற உத்தியை உடையவராகிய திருமாலின் வலம்புரி சங்கின் ஒலியானது அந்த விண்ணுலகில் நறுமணம் வீசும் பூங்காவிலும் தடாகத்திலும் கேட்டது. வேலாயத்தை திருக்கரத்தில் ஏந்தி திட்பமான மலைகள் பொடி பொடியாக உதிருமாறு விளையாடுகின்ற பிள்ளையாகிய குமரக்கடவுளின் அழகிய இடையில் விளங்கும் கிங்கினியின் நாதனமானது 14 உலகுக்கும் கேட்டது என்ற அழகிய கருத்தினை சொல்ல அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே பாடல் ஆங்கில அவர்களில் திரு எல் வசந்தகுமார் அவர்களின் இனிய தெய்வீக இசைக்குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன்.
மண்கமழ் உந்தித் திருமால் வலம்புரி ஓசை அந்த விண்கமழ் சோலையும் வாவியும் கேட்டது. வேலெடுத்து தின்கிரி சிந்த விளையாடும் பிள்ளை திருஅறையில் கிண்கிணி ஓசை 14 உலகமும் கேட்டது.
மீண்டும் அடுத்த இறை பகுதியான 95இல் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.